Thalapathy sixty-six திரைப்படம் குறித்த அசத்தலான அப்டேட் தான் இப்போ வெளியாகியிருக்கு. தமிழ் மற்றும் தெலுங்குல மிகப்பெரிய பொருட்செலவில் இந்த திரைப்படம் உருவாக போகுது. எட்ரோமேனியா என்ற வித்தியாசமான மனநோயால் பாதிக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் தான் விஜய் நடிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக வலம் வருபவங்க தான் thalapathy vijay அவர்கள். நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் இவங்க நடிப்பில் உருவாகி இருக்கிற படம் தான் பீஸ்ட். இந்த திரைப்படம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. பீஸ்ட் படத்தோட படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிஞ்ச நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பீஸ்ட் திரைப்படத்தை அடுத்து தளபதியோட அறுபத்தி ஆறாவது படத்தை தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்க போறாங்க. இந்த படத்து மூலமா முதல் முறையா தெலுங்குல நேரடியா அறிமுகமாகறாங்க நம்ம விஜய் அவர்கள். தமிழ் மற்றும் தெலுங்குல மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த திரைப்படம் உருவாக போகுது. தமிழ் மற்றும் தெலுங்கு நடிகர்கள் இணைந்து thalapathy sixty-six படத்துல நடிக்கிறதாவும் கூற மியூசிக் டைரக்டர் தமன் அவர்களும் நாயகியா ராஷ்மிகாவும் நடிக்கிறதா தகவல்கள் வெளிவந்த வண்ணமாகவே இருக்கு. இந்த நிலையில ஊடகத்துக்கு பேட்டியளித்த தயாரிப்பாளர் தில் ராஜு thalapathy sixty-six படப்பிடிப்பு மார்ச் மாதம் தொடங்கும் அப்படின்னும் கடந்த இருபது வருடங்களுக்கு பிறகுதான் ஒரு நல்ல கதையை கேட்டிருக்கேன் அப்படின்னு நடிகர் விஜய் தெரிவித்ததா கூறுறாரு. ரிலீஸ் எப்போன்னு கேட்டதுக்கு thalapathy sixty-six படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகுதான் அந்த நேரத்தில் கொரோனா பரவல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் தீபாவளி இல்லைன்னா பொங்கலுக்கு திரைப்படம் வெளியிடுறதா திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தில் ராஜு கூறியிருக்காரு. Thalapathy sixty-six படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் குறித்து தயாரிப்பாளர்கள் வெளியிட்டிருக்க இந்த அப்டேட்டால விஜய் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. தமிழ் மற்றும் தெலுங்குல மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த திரைப்படம் உருவாக போகுது. எட்ரோமேனியா என்ற வித்தியாசமான மனநோயால பாதிக்கப்பட்ட கதாபாத்திரத்துல தான் விஜய் நடிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரங்கள்ல ஒருவராக வலம் வருபவங்க தான் thalapathy vijay அவர்கள். நெல்சன் திலீப்குமார் இயக்கத்துல இவங்க நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் பீஸ்ட். இந்த திரைப்படம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. பீஸ்ட் படத்தோட படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிஞ்ச நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பீஸ்ட் திரைப்படத்தை அடுத்து தளபதியோட அறுபத்தி ஆறாவது படத்தை தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்க போறாங்க. இந்த படத்து மூலமா முதல் முறையா தெலுங்குல நேரடியா அறிமுகமாகறாங்க நம்ம விஜய் அவர்கள். தமிழ் மற்றும் தெலுங்குல மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த திரைப்படம் உருவாக போகுது. தமிழ் மற்றும் தெலுங்கு நடிகர்கள் இணைந்து thalapathy sixty-six படத்துல நடிக்கிறதாவும் கூற மியூசிக் டைரக்டர் தமன் அவர்களும் நாயகியா ராஷ்மிகாவும் நடிக்கிறதா தகவல்கள் வெளிவந்த வண்ணமாகவே இருக்கு. இந்த நிலையில ஊடகத்துக்கு பேட்டியளித்த தயாரிப்பாளர் தில் ராஜு thalapathy sixty-six படப்பிடிப்பு மார்ச் மாதம் தொடங்கும் அப்படின்னும் கடந்த இருபது வருடங்களுக்கு பிறகுதான் ஒரு நல்ல கதையை கேட்டிருக்கேன் அப்படின்னு நடிகர் விஜய் தெரிவித்ததா கூறுறாரு. ரிலீஸ் எப்போன்னு கேட்டதுக்கு thalapathy sixty-six படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகுதான் அந்த நேரத்தில் கொரோனா பரவல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் தீபாவளி இல்லைன்னா பொங்கலுக்கு திரைப்படம் வெளியிடுறதா திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தில் ராஜு கூறியிருக்காரு. Thalapathy sixty-six படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் குறித்து தயாரிப்பாளர்கள் வெளியிட்டிருக்க இந்த அப்டேட்டால விஜய் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க.